வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தேனில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள் பற்றி பார்க்கலாம். தேன் என்பது பதப்படுத்தப்படாத இனிப்பை கொண்டது. இது நேரடியாக இரத்த ஓட்டத்தில் கலந்து உடலுக்கு தேவையான ஆற்றலை தருகிறது. தேன் என்பது உணவுப் பொருள் மட்டுமல்ல, இதில் பல்வேறு மருத்துவ பண்புகளும் நிறைந்திருக்கிறது. தேனில் இருக்கின்ற உடல் நல ஆரோக்கிய நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேனில் பல்வேறு வகையான ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறது. இதில் விட்டமின் சி, விட்டமின் B6, கார்போஹைட்ரேட்டுகள், அமினோ அமிலங்கள் போன்றவை அதிகமாக இருக்கிறது. அதே சமயம் தேனில் அதிகளவான பாக்டீரியா, பூஞ்சை, ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளும் நிறைந்திருக்கிறது. எனவே காயங்களை குணப்படுத்தும் தன்மை தேனுக்கு இருக்கிறது. தோல் சருமங்களில் ஏற்படும் காயங்களில் தேனை தடவி வந்தால் விரைவில் குணமடையும் என்றும் சொல்லுகிறார்கள். உடல் கொழுப்பை குறைப்பதில் தேன் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. தூங்குவதற்கு முன்னால் ஒரு தேக்கரண்டி தூய்மையான தேன் சாப்பிடுவதன் மூலம் உடல் எடையில் மாற்றத்தை உணரலாமாம். அதே போல சிறிதளவு தேனை வெதுவெதுப்பான நீரில் சேர்த்து வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் குறைகிறது. இதே போன்று தேனானது சரும துளைகளை அடைப்பதோடு மட்டுமல்லாமல் வறண்ட சருமத்தை ஈரப்பதமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. இருமலுக்கு சிறந்த மருந்தாக தேன் உதவுகிறது. தேன் குடிப்பதன் மூலம் தொண்டை வலி, தொண்டை கரகரப்பிலிருந்து விடுபடலாமாம். அதே போன்று தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள் தூங்குவதற்கு முன்னர் பாலில் கலந்து தேன் குடிப்பதன் மூலம் ஆழ்ந்த தூக்கத்தை பெறலாம் என்றும் சொல்லுகிறார்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.